வணக்கம், வாழ்க வளமுடன். ருத்ராட்சத்தை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம ருத்ராட்சத்தோட ஆற்றல் என்ன, அதோட சக்தி என்ன, அதோட பொட்டன்சி, அந்த வீரியம் என்னங்கிறத பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். ருத்ராட்சம் கல் செம்பு இவற்றிற்கு, அதாவது ருத்ராட்சம் கல் செம்பு இவற்றிற்கு மந்திரங்களை சேமித்து வைக்கும் ஆற்றல் உண்டு என்கிறார்கள். அதாவது கல் செம்பு இந்த எப்படி ருத்ராட்சமும் அது கூட சேர்த்துக்கலாம், மந்திரங்களை சேமித்து வைக்கும் ஆற்றல் உண்டு. அதனால் அதை கையில் வச்சுக்கிட்டு நம்ம மந்திரங்கள் சொல்லும்போது அது ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் மாதிரி செயல்படும். ஒரு ருத்ராட்ச மணியை 2 செம்பு தகடுகளுக்கு இடையே வைத்தால் அது சுழலும். அதில் உள்ள அபரிமிதமான காந்த சக்தியே அந்த சுழற்சிக்கு காரணம். இந்த காந்த சக்தி நம் உடலையும் மனதையும் சமநிலையில் வைக்கும். ருத்ராட்ச மணி நம் உடலை தொட்டபடி இருந்தால் உடலில் வெப்பமும் உணர்வு எழுச்சியும் சீராக இருக்கும். அது இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்கும். ருத்ராட்சம் அணிவதால் 108 முறை இறைநாமத்தை உச்சரிப்பதில் கிடைக்கும் பலனை அடையலாம். ருத்ராட்சம் அணிந்தவர் ஒரு முறை உச்சரிப்பதிலேயே அந்த 108 முறை சொன்ன பலன் கிடைத்து விடுகிறது. ஏகமுக ருத்ராட்சம் அஷ்டம சித்திகளை அடையச் செய்யும். இருமுக மணி செல்வத்தை ஈர்க்கும். மும்முக மணியால் சகல காரியங்களும் வெற்றி உண்டு. நான்முக மணி அறம்பொருள் இன்பம் என்னும் அடையத்துக்கு ஒரு வழிவகுக்கும். ஐமுக மணி பாவத்தை போக்கும் ஆற்றலை உடையது. கடலை அளவிலான மணி போக மோட்சம் கொடுக்கும். குண்டுமணி அளவிலான ருத்ராட்ச மணி காரிய சாதனை புரியும். எத்தனை சிறியதோ அந்த அளவுக்கு அது சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. ருத்ராட்சம் தீய சக்திகளை விரட்டி அடிக்கும். ருத்ராட்சம் அணிந்தவனை பூத பிரேத இந்த மாதிரியான பேய் பிசாசுகள் அணுகாது. ஏவல் பில்லி சூனியங்கள் அவர் எதுவும் செய்ய முடியாது. ஏகமுக ருத்ராட்ச மணியை நீரோட்டத்தில் விட்டால் எதிர்த்து ஓடும். இருமுக மணியை அணிந்தவர் எரிகிற நெருப்பிலும் இறங்கி நடக்கலாம். மூன்று முக மணி அணிந்தவர் கொலை ஆயுதங்கள் தீண்டாது. ருத்ராட்சம் அணிந்தவருக்கு முக்தி, செல்வம், புகழ், புத்திர பாக்கியம் வாய்க்கிறது. ருத்ராட்சம் அறிவாற்றலை அதிகரிக்கும், நினைவாற்றலை மேம்படுத்தும். அறிவியல், கல்வி, கலைத்துறையில் உள்ளவர்கள் நினைவாற்றல் முக்கியம். ஆன்ம சாதகன் ருத்ராட்சத்தை அணிவதன் மூலம் கவனத்தை ஒருமுகப்படுத்த முடியும். நெற்றிக்கண் செயல்திறனை இது வழங்குகிறது. தொழில்துறையில் உள்ளவர்கள் கண்டுணரும் திறனையும் அதிகரித்து தலைமை பண்புகளை வளர்க்க உதவும். ருத்ராட்சம் அணிகிறவர் தமது உடல் மன ஆற்றல்களை புதுப்பித்து கொண்டு மீண்டும் இளமை வேகத்துடன் செயல்பட முடிகிறது.
நாம் முதுமையை தவிர்க்க இயலாததுதான், ஆனால் தள்ளி போட இயலும். அந்த வகையில் ருத்ராட்சம் நமக்கு உதவக்கூடும். ருத்ராட்சத்தின் ஆற்றல் நம்முடைய வார்த்தைகளால் வரையறுத்து கூற முடியாது. அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆற்றல். வேறுபட்ட முகங்கள் கொண்ட ருத்ராட்ச மாலையை ஜபத்தில் பயன்படுத்தக்கூடாது, ஆனால் கழுத்தில் அணியலாம். வெவ்வேறு முகங்கள் உடைய மணிகள் ஒன்றாக சேர்த்து அணிகிறவர் பல்வேறு மணிகளின் தனிப்பட்ட ஆற்றலை ஒரே நேரத்தில் உணர முடியும். ருத்ராட்சத்தின் வியத்தகு சக்திக்கு காரணம் அதன் மின் ஆற்றலும் காந்த தன்மையும் தான். ருத்ராட்ச மின்காந்த அலை இதயத்திற்கும் மூளைக்கும் நல்லது. அவற்றின் பாதிப்பு ஏற்படாமல் அது பாதுகாக்கிறது. ருத்ராட்ச மணிகள் அதை அணிவோரின் மூளைக்கு மின் துடிப்புகள் அனுப்பும். இவை மூளை வேதியியல், அதாவது பிரெயின் கெமிக்கலை தூண்டும். ஒருவருடைய மன உறுதி, நோக்கம், பண்புத்திறன் இவை விரும்பத்தக்க விதத்தில் மாற்றமடையும். நீங்கள் இறுக்கமடையக்கூடிய சந்தர்ப்பங்களில் எல்லாம் உங்களை எளிதில் அமைதி நிலைக்கு கொண்டு வருகிறது ருத்ராட்சம். உள்ளடங்கிய அல்லது மனமதியூக்கி மருந்துகள், அதாவது டிராங்குலைசர், நீங்கள் பலமுறை உண்டு பலம் பெறுகிற சாந்தத்தை ருத்ராட்சத்தின் மூலம் எளிதில் பெற்றுவிடலாம். ருத்ராட்ச மணிகள் ஏற்படுத்தும் ஆக்கப்பூர்வமான அதிர்வலைகள் நம் மனதில் உள்ள எதிர்மறை உணர்வுகளை வெளியேற்றும். ருத்ராட்சம் அணிபவருக்கு உள்ளார்ந்த உள்முகம், மனோதிடம் உண்டாகிறது. ருத்ராட்சம் நம்மை சுற்றி ஒரு உகந்த சூழ்நிலையை உருவாக்கும். நம்முடைய உள்ளுணர்வு திறனை அதிகரிக்கும். தொலைநோக்கு பார்வையை மேம்படுத்தும். மருத்துவத்துறையில் காந்த சிகிச்சை, மேக்னட்டோ தெரப்பின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற அந்த மேக்னட்டோ தெரப்பியை போல் இது செயல்படும். அந்த மேக்னட்டோ தெரப்பி எந்த நோயெல்லாம் தீர்க்கிறதோ அதை போல் ருத்ராட்ச மணி அளவற்ற காந்த சக்தி கொண்டது. காந்தத்தை போல் ருத்ராட்சமும் நோய் நீக்கும் ஆற்றல் உடையது. சொல்லப்போனால் காந்தத்தை விட மணியின் ஆற்றல் அதிகம். இதனை எத்தனை காலமானாலும் ருத்ராட்ச மணியின் சக்தி குறைவதில்லை. அத்துடன் இது நோய் நீக்கும் திறனும் காந்த சக்தியை காட்டிலும் அதிகம்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அருமையான ஒரு விஷயம் பாருங்கள். சாதாரணம்னா நம்ம நினைக்கிறோம், ஏதோ சாமியாருங்க போட்டு விட்டு சுற்றுறானுங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அந்த ருத்ராட்ச மணிகளோட ஆற்றலை பாருங்கள். வாழ்க வளமுடன்.